இல்லடா, தமிழுக்கு செட் ஆக மாட்டே நீ தெலுங்குக்கு வந்த அப்படியே தெலுங்கு ஆடியன்ஸ் ஒன்று அப்படியே இது கிராப் பண்ணிடுவாங்க.
Okay.
They'll definitely fall in love with you. You will become a female heartthrob.
ம்.
Telugu, ஐயோ தெலுங்கு வேண்டாம் வேண்டாம்.
எந்த ஹீரோயினோட நடிக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டு மிஸ் ஆயிருக்கு அந்த மாதிரி ஒரு ஆஃபர்?
பேரன்றது கிடையாது. I was crazy of Hema Malini.
Hema Malini.
Beautiful. அந்த பொண்ணு I used to dream about her.
Okay.
மாதிரி ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் கிடைச்சா லைஃப். அப்புறம் மும்தாஸ்.
பழைய மும்தாஜ் சொல்லு.
அந்த பழைய மும்தாஸ். இந்த ஜிஜி எந்த மும்தாஸ்?
இல்ல, நிறைய பேர் இப்போ இருக்க மும்தாஜ்.
நானும் என் ஒய்ஃப் தான் இருப்போம். வீட்லேயும் எங்களுக்கு துணையும் யாரும் கிடையாது.
ம்.
வான்னு வீடியோ எடுத்துன்னு போவாங்க.
ம்.
வீடியோ எடுத்துட்டு போனால் இப்போ பொண்டாட்டி ரொம்ப அழகாக இருக்கும்.
ஓ.
அப்போது ஃப்ரெண்டு ஒய்ஃப்காக நான் ட்ரை பண்ணேன்.
நீங்கள் கேட்டவை வந்து உங்களுக்கு ரொம்ப ரீச் ஆன கேரக்டர்.
நீங்கள் கேட்ட எப்படி வந்ததுன்னா, சில்க் ஸ்மிதாவை வந்து எல்லாரும் கேட்டாங்க.
ம். ஆமா, அந்த சாங்ல எவ்வளவு பெரிய ஹிட். ஓ வசந்த ராஜால சூப்பர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது
ஸோ அது மூடி பண்ணி பண்ணி முடித்தோம். முடியும் போது இது Shoba வந்து Shoba சூசைட் பண்ணுறது, அது அப்புறம் போலீஸ்காரங்க.
யா
Bhanu Mahendra சார் ஒரு கெரியர்லேயே நீங்கள் கேட்டது biggest hit. Not even Moondram. Fights கீஸில் பார்த்தா அசந்துனாங்க. இண்டஸ்ட்ரி இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் மார்ஷல் ஆர்ட்ஸ் பண்ணது நாங்கள் தானே.
இந்தியாலே முதல் மார்ஷல்.
ஆமாம் ஆமாம், நாங்கள் தானே. ப்ரீவியூக்கு போயிட்டு படம் முடிஞ்ச உடனே பொண்ணுங்கள்ல என்ன பார்த்துட்டு சச்சின் தொங்க சச்சின் திட்டிகிட்டே போகிறாங்க.
மூவி வேர்ல்ட் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு திருப்பி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பர்சனை சந்திக்க போறோம். இவர் யாருன்னா, ஒரு காலத்துல ஒரு டாப் மோஸ்ட் ஹீரோ, ரொம்ப வாண்டட் ஹீரோ, ஒரு ஹாட்டான ஹீரோன்னு கூட சொல்லலாம். அண்ட் இவர் நடிக்காத ஹீரோயின்ஸே கிடையாதுன்னு சொல்லலாம். மெஜாரிட்டி ஆஃப் the heroines இவர் கூட பேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டு நடிச்சவங்க மெஜாரிட்டி அதுல. அண்ட் இப்போ நிறைய பேருக்கு சண்டை நடக்குது பாருங்களேன், சூர்யா சாரா விஷால் சாரா யாரு ஃபர்ஸ்ட் சிக்ஸ் பேக்னு. ஆக்சுவலா சொல்ல போனா ஒரே ஒரு சிக்ஸ் பேக் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்தது யாருன்னு கேட்டீங்கன்னா இவர் தான். He's none other than Bhanu Chander sir. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
வணக்கம் சார்.
வணக்கம் சர்மி.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
அதான் சார், இப்போ வந்து ஒரு ஃபங்க்ஷன்ல Siva Kumar சார் தெரியாம பேசிட்டாரு, first six pack was my son Suriya அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ah ஆ
அதுக்கப்புறம் எல்லாருமே வந்துட்டாங்க, நான் தான் சிக்ஸ் பேக், நீங்க தான் சிக்ஸ் பேக்குன்னு.
ஆ
நாங்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தவங்க நாங்க ஆச்சரியத்துல உட்காந்துட்டோம். எங்களுக்கு அந்த செட்டு நாங்க பார்த்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சவுத் இந்தியாவிலே சிக்ஸ் பேக் வந்தது நீங்க தான்.
ஆ. Was no body consciousness.
ஆமா, அது உங்களுக்கு எங்க இருந்துங்க இந்த பாடி கான்சியஸ்னஸ் எங்க இருந்து வந்தது உங்களுக்கு first?
ஆமாம். The influence of course is Hollywood.
Hollywood, okay
இந்த ஸ்டெலோன் படங்கள்ல பார்த்து, அப்புறம் இந்த சுவாஷ்நகர் படங்கள்ல பார்த்து, they were the inspiration.
okay.
Basically it was Stallone and Bruce Lee.
Bruce Lee, ah
Bruce Lee was my mentor, was my guru, was everything.
okay
அந்த காலத்துலேருந்து அப்போது myself and Suman were doing a Tamil film called Kaaka Kadi.
okay. Ah
அது எஸ்பி முத்துராமன் சார் டைரக்டர். அதில் Saritha was the heroine.
ம்.
So சரிதாவும் Suman they were in love, but I had this craze for Saritha.
okay. Oh.
I was trying to get Saritha away from Suman. So அதான் it's காக்கா கடி மீன்ஸ்.
Okay. அதான் story. ஆமா ஆமா.
அப்படி இருக்கும்போது Suman was also in different dojo. He was also a black belt in karate, I was also a black belt in karate.
okay. oh.
That's how we got interested and அன்னைக்கு லஞ்சுக்கு நாங்கள் அங்கேயே இருந்துட்டோம்.
ம்.
இருந்துட்டு சாப்பிடும்போது அவன் சாப்பிட்டுட்டு இருந்தான், அவனே பார்த்துட்டு இருந்தேன்.
ஆ.
அவன் டக்குன்னு என்னை பார்த்து, என்னடா என்னைய பார்த்துட்டு இருக்கேன்? இல்லைடா, நீ தமிழுக்கு செட் ஆக மாட்டே, நீ தெலுங்குக்கு வந்த, அப்படியே தெலுங்கு ஆடியன்ஸ் ஒன்று அப்படியே இது கிராப் பண்ணிடுவாங்க.
ம். ம். Okay.
They'll definitely fall in love with you.
Okay.
You will become a female heartthrob.
ம்.
Telugu, ஐயோ தெலுங்கு வேண்டவே வேண்டாம், ஒரு வார்த்தை நீ பரவாயில்ல, நீ பாட.
ஹ.
ஐயோ நான் வரமாட்டேன், எனக்கு தயவுசெய்து தயவுசெய்து அது மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் பண்ணாதண்ணா.
ம்.
சாயந்தரம் முடிஞ்சோடனே அவன் கையை பிடிச்சிட்டு நேராக எடுத்துன்னு போனேன்.
ம்.
எங்கள் ப்ரொடியூசர் ஒருத்தர் இருந்தார், கால் தம்மர் பரத்வாஜா.
ஓகே. ம்.
அவர் எடுத்து போய், ஆனால் is my Tamil costar, இவர் வந்து தெலுங்குல இன்ட்ரடியூஸ் பண்ண நல்லாயிருக்கும், நாங்கள் ரெண்டு பேரும் பிளாக் பெல்ட்ஸ், இந்தந்த ஐட்டம் எல்லாம் அவன் பண்ணுவான், நான் இந்தந்த ஐட்டம் எல்லாம் நான் பண்ணுறேன், இது வச்சு நம்ம ஒரு ஃபார்ம் பண்ணி இப்படியாட்டா படம் எடுத்தா நல்லாயிருக்கும்.
ம். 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 ம்.
போடா, இந்த ஃபைட்ஸ் எல்லாம் யார் பார்ப்பாங்க? நான் சூப்பராக இருக்கணும், நீங்கள் எடுத்து பாருங்கள்.
ம்.
சரி யோசிக்கலாம். ஒரு 2 டேஸ்க்கு அப்புறம் அவர்கிட்ட ஃபோன் வந்து, நாளான்னைக்கு ஷூட்டிங் போகிறோம், சுமன் ரெடி பண்ணி சொன்னோம்.
ம். ஓ.
நாங்களாம் போகிறோம் போயிட்டோம். அங்கே தான் இத்தர் கில்லாடியில் பிளாக் பெல்ட் பண்ண ஐட்டம்ஸ் எல்லாம் பண்ணிட்டு அதில் ஃபுல்லாக ஃபைட்ஸ் இந்த ஆக்ஷன்.
ஓகே. ம்.
பட் அந்த படம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் லேட்டாக ரிலீஸ் ஆச்சு.
ஓகே.
அதுக்கு முன்னாடி தரங்கிணின்னு ஒரு படம், அதில் Suman fall love, Suman college life, அங்கே ஒரு பொண்ணை லவ் பண்ணுவான், அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பான்.
ஓகே. ம். ம். ம்.
Just before interval he comes to know he's impotent, Suman, because he would have met with some accident, motorbike accident.
Okay. Okay. Okay.
He lose his manhood.
Okay.
அந்த சுமனோட வைஃப் சைடு அவங்க அப்பாவோட பிரதர் ஃபாதர் அவங்க எல்லாம் வெரி Happy.
Okay. Okay.
நல்லா அழகான மாப்பிள்ளை கிடைச்சா, அது இது மாதிரி கிடைச்சிருக்கு, நல்ல அழகான கிராண்ட் சன் வந்து எப்போ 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 குழந்தை குழந்தை எப்போன்னு கேட்டு, அம்மா கேரி பண்ணுறேன் கேரி பண்ணுறேன், குட் நியூஸ் சொல்லுங்க.
Okay. Okay.
Then these people will migrate to Hyderabad.
Okay.
இல்லை அவருக்கு வேலை ஹைதராபாத்தில் கிடச்சி ஹைதராபாத் போனால் ஹைதராபாத்லேருந்து லெட்டர் உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருக்கேன், அது ஆனவுடனே நீங்கள் வந்துடலான்னு.
ம்.
இங்கே போனோடனே சுமன் சொல்லுவாங்க, சாரி நீ வேறு எதாவது கல்யாணம் பண்ணிக்கலாம், இல்லை இல்லை வேண்டாம், நம்ம இப்படியே இருக்கலாம்.
ம்.
இந்த டைமில் வந்து ஹைதராபாத்தில் என்னை மீட் பண்ணோம். நான் வந்து சுமனோட ஓல்டு காலேஜ் ஃப்ரெண்ட்.
ஓகே. ஓகே.
நாங்கள் மீட் பண்ணி நாங்கள் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும்போது அவன் சொன்னான், இங்கேடா இருக்கலாம், எங்கேயோ அங்கங்கே ஹோட்டலில் இருப்பேன்டா, அங்கேயே இருப்பேன் இங்கே இருப்பேன்னு. என்ன வியாபாரம் பண்ணுறேன்னா ஏதோ எல்லா வியாபாரமும் பண்ணுவேன்டா அது இதுன்னு சொல்லிட்டு இருப்பேன்.
ம்.
அப்போ வந்து வா எங்கள் வீட்டுக்கு வா, நானும் என் ஒய்ஃப் தான் இருக்கும், வீட்லேயும் எங்களுக்கு துணையும் யாரும் கிடையாது, வான்னு வீடு எடுத்துன்னு போவான்.
ம். ம்.
வீடு எடுத்துட்டு போனால் இப்போ பொண்டாட்டி ரொம்ப அழகாக இருக்கும்.
ஓ!
அப்போது ஃப்ரெண்டு ஒய்ஃப்காக நான் ட்ரை பண்ணிட்டு இருப்பேன்.
ஓகே.
மூணே மூணு கேரக்டர்.
அதாவது அதாவது வந்து சுமன் சார் சரிதாவை லவ் பண்ணா நீங்க சரிதாவை அங்க தூக்க ட்ரை பண்றீங்க.
ஆமாம்,
சுமன் சார் கல்யாணம் பண்ணார் ஒரு பாட்டுல அங்கேயும் போய் அவர் ஒய்ஃப்க்கு ட்ரை.
அங்கேயும் இப்போ இதான் பண்ணேன். அதில் வந்து ஒவ்வொரு இதுக்கும் ஒரு சிக்கல் இருக்கும் கையில், அப்படி தட்டினா அது காற்றுல போகும், அது வாயில பிடிப்பேன்.
ஓகே. ஆ ஆ.
இதுதான் என்னோட மேனரிசம், என்னோட பாடி லாங்குவேஜ் தான். எல்லா இதுக்கும் டைலாக்குமே முடியும் போது அப்படி தூக்கி போட்டு பிடிச்சிட்டு கிரி is character, அதுதான் என்னோட டைலாக்.
ம். ஓகே.
இது வந்து super duper hit.
ம்.
1 year ஓடிச்சு படம்.
ஓகே.
அதில் வந்து 1 இயர் ஓடணுன்னா நானும் சுமன் ரெண்டு பேரும் பிஸி ஆகிட்டோம் தெலுங்குல.
ஓகே. தெலுங்குல. ம்.
அதுக்கப்புறம் இதற்கெல்லாம் ரிலீஸ் ஆச்சு.
ஓகே.
இது ரிலீஸ் ஆனோடனே இந்த இங்கே ஃபைட்ஸ் கீஸில் பார்த்தா அசந்துனாங்க. இண்டஸ்ட்ரி இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு மார்ஷல் ஆர்ட்ஸ் பண்ணது நாங்கள் தானே.
புரியுது. ஆ.
இது பார்த்தோன்னே ஐயோ ஆமாம் ஆமாம் நாங்கள் தானே.
அதாவது இந்தியாலே முதல் martial. Oh, not even North Indian movies.
No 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 no, நான் ரெண்டு பேரும் பண்ணதுக்கப்புறம் தான் நார்த்தில் நம்ம அக்ஷய்குமார் அவங்க எல்லாம் அப்புறம் தான் வந்தாங்க.
நீங்க ரெண்டு பேரும், நீங்க சுமன் சார். ஓகே. ஆமா ஆமா, ரொம்ப ரொம்ப அப்புறம் வந்தாங்க ஆக்சுவலா.
ஆமாம் ஆமாம். இந்த படம் ஹிட் ஆனோடனே எல்லாரும் வீடு முன்னாலே ஒரு 10 கார் நிற்கும்.
ஓகே.
அடித்தா அது பேசினா அடி உதைப்பேன், எட்டி வச்சா குண்டூரில் விழுவேன், அது மாதிரி எல்லாம் எல்லாம் ஆக்ஷன் பண்ணாங்க. எனக்கும் சுமனுக்கும் ஓவர் நைட் பிஸி ஆகிட்டும்.
ஓகே. ம்.
டெய்லி காலையில் ஒரு ஷூட்டிங், மத்தியானம் ஒரு ஷூட்டிங், நைட் ஒரு ஷூட்டிங்.
ஓகே. ஸோ ரெண்டு இப்போ தமிழ்ல ரெண்டு ஆக்ஷன் ஹீரோஸ் இங்க இருந்து விட்டுட்டு நீங்க ஆந்திரா போயிட்டீங்க, எங்க எல்லாரையும் விட்டுட்டு.
அப்புறம் திரும்பி பார்த்ததே கிடையாது. அவ்வளோதான். டக்கு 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 டக்குன்னு. ஆந்திராவில் வந்து 4 பாட்டு 4 ஃபைட் இருக்கணும்.
ம். ஓகே.
அதான் நான் பண்ண தவறு.
ம்.
நான் பேசாமல் தமிழ்லேயே சின்சியர் இருந்திருந்தா நல்ல நல்ல படங்கள்.
ம்.
அப்போ கங்கை அமரன் சார் எல்லாரும் வீட்டுக்கு வந்திருந்தாங்க.
ஆமா, அந்த சாங்ல எவ்வளவு பெரிய ஹிட். ஓ வசந்த ராஜால சூப்பர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது உங்களுக்கு அர்ச்சனா அவங்க காம்பினேஷன் வெரி நைஸ் அந்த சாங்.
பாலு சார் வந்து நாங்கள் பண்ணை படைத்து பாண்டவர்கள்னு தமிழில் ஒரு படம் வந்தது.
ம்.
அது அதான் லெனின் டைரக்ஷனில்.
ஓகே.
அதுவும் தெலுங்குல பண்ணோம். பாப்பு சார் டைரக்டர் அது.
ம். ஓகே.
நான், சிரஞ்சீவி, அப்புறம் பிரசாத், ஜெயபாஸ்கர், முரளிமோகன், கிருஷ்ணன்ராஜு, அவர் தான் அந்த கிருஷ்ணனோட கேரக்டர்.
ம். ம். ஓகே. ஆ.
அது மாடர்னைஸ் பண்ணியிருந்தாங்க.
ம்.
அந்த படம் பெரிய ஹிட் ஆச்சு.
ம்.
அந்த படம் வந்து ராஜமன்றி தோசைக்கால பள்ளியில் எடுத்தோம்.
ஓகே.
அங்கே ஷூட்டிங் நடக்கும்போது நடுவில் நடுவில் அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு மழை வரும்.
ம்.
எல்லாம் பங்களாக்குள்ள ஓடுவோம்.
ஓகே.
அப்போது பாப்பு சார் கூப்பிட்டு, பானு என்ன நீ என்னமோ இது கராட்டேலாம் நல்லா பண்ணுவேன் இது பண்ணி காட்டணும்னு நானும் சிரஞ்சீவி கூப்பிடுவேன்.
ம்.
ரெண்டு பேரும் ஹை ஸ்பீடில். அவன் கராட்டே தெரியாது.
ம்.
நான் அவனை அடிச்சா அவன் கீழே விடுறது, அப்புறம் அவன் எந்திரிச்சு என்ன அடிச்சா நான் வந்து ஃப்ளிப் ஆகி விடுறது, அப்புறம் ஹை ஸ்பீடில் ஆக்ட் பண்ணுறது, அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தான்.
ம். ம். ம்.
பாலு சார் தான் கேமரா அதுக்கு.
ஓகே.
அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பாலு சார் வந்து ஷார்ட் ஓகே பண்ணோன்னா இங்கே போய் தூரத்தில் எப்படின்னு என்னமோ யோசிச்சுட்டு இருப்பாரு.
ம்.
நான் கிட்ட போய், ஏன் சார் என்னமோ யோசிச்சுட்டு இருக்கீங்க, எப்போவுமே தனியாக இருக்கீங்க, என்ன சார் அது இது நீங்கள் இந்த ஹேட் ஒன்று என்ன உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்டைலாக இருக்குங்க sir, look like foreign cameraman, அதுதான் நான் அவ்வளோ இது பண்ணேன்.
ஆ. ம்.
அவர் எப்படி சிரிப்பார், சிரிச்சுட்டு சிரிச்சுட்டு, Bhanu My ambition is to become a good director and also cameraman. But since Bapu sir is a big director, I wanted to work for him, and he's really very talented.
ம். ம். அப்போ அந்த டைம்ல he was only Balu Mahendra sir was only a cameraman, not a director.
Yeah, he was only a cameraman.
Okay.
But நான் இப்போ வந்து பிரதாப்போட ஒரு சின்ன படம் பண்ணேன், அழியாத கோலங்கள்.
ம்.
இப்போ அடுத்த படம் வந்து மூடு பண்ணி ஒரு படம் பண்ண போனேன்.
ம்.
அது வந்து it's a tribute to Alfred Hitchcock.
Okay.
அந்த ஆல்ஃப்ரெட் ஹிச்காக்கு ட்ரிபியூட்டாக ஒரு படம் பண்ணலாம்னு இருக்கேன். அது வந்து பிரதாப் போத்தன் தான் அதில் ஹீரோ.
ம்.
அதில் வந்து ஷோபாவோட பாய் ஃப்ரெண்ட் கேரக்டர் ஒன்று இருக்குது, சின்ன கேரக்டர் தான், பட் நல்லா எக்ஸ்போஷர் கிடைக்கும்.
ம்.
If you don't mind, can you act in that?
ம்.
Sir, என்ன don't mind கேட்குறீங்க சார், நீங்கள் உத்தரவு போடணும் சார்.
ம்.
நீங்கள் பானு you two Thisna I do it sir, even one shot also it's okay, you're wizard in front of camera, with camera, anybody who refuses you is a fool sir.
ம். கண்டிப்பா.
அவர்
இல்ல, அது ரொம்ப நாங்க எல்லாமே இண்டஸ்ட்ரியே மிஸ்ஸிங் பாலு மகேந்திரா. ஏன்னா ஒரு லெஜெண்ட் டிரெக்டர்னு சொல்லலாம் அவரை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவர்
பட் எப்படி அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இல்ல எப்படி, how is he?
அதான் அதோ he smile, okay Bhanu, will meet up and மெட்ராஸ்னாரு.
ம்.
அப்புறம் இந்த வந்து பெரிய டைலாக் ஒரு இதில் Shoba இப்படி உட்காந்துருக்கோம், அந்த பக்கத்தில் வந்து ஜெயபாஸ்கர், இந்த பக்கத்தில் நான் இந்த மகாபாரதத்தில் நகுல சகதேவன் இருப்பாங்க தெரியுமா, ரெண்டு பேரும், அர்ஜுனன், பீமன், தர்மராஜா, நகுலா அண்ட் சகதேவ்.
ம். ம். ஆமா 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 ஆமா. ம்.
நாங்கள் ரெண்டு பேரும் நகுல சகதேவ் மாதிரி, இந்த பொண்ணு வந்து திரௌபதி மாதிரி.
ம். ஓகே.
இந்த ஒரு டைலாக் இருக்கு.
ம்.
சார் அவர் இப்படி அநியாயம் பண்ணிட்டார் சார், நம்ம ஊர் தலைவர், எங்கள் அக்கா கூப்பிட்டாரு, அக்கா ஏதோ வேலை கிடைக்கும்னு போனால் அது எப்படி சொல்லி என்னமோ இது பண்ணி ரொம்ப நடவடிக்கையாக ஒருத்தர் சரியில்லை சார்.
ம். ம்.
இப்போ வந்து நாங்கள் யார்கிட்ட போய் சொல்கிறது?
ம்.
யாராவது வீட்டில் யாராவது கிட்ட அம்மா கிட்ட சொல்லுவோம், அம்மானா அப்பா கிட்ட சொல்லுவாங்க, அப்பா வந்து பெரிய யாரோ அந்த இது இருக்கு இல்லையா மீட்டிங்கு, பஞ்சாயத்து, அந்த பஞ்சாயத்து கூட அவர்கிட்ட சொல்லுவாங்க.
ம். பஞ்சாயத்து மாதிரி.
அது ஒரே டெக்கில் டக்கு டக்குன்னு சொன்னோன்னே பாப்பா சார் வந்து வெரி குட் பாரு
பரவாயில்ல, அவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி நீங்க பேசுன டைலாக் இப்போ வரைக்கும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கு இல்லையா? That's so nice.
அவர் சொன்னோடனே எடுத்துட்டு போய்ட்டு பாலு சார் வந்து அப்படி போய்ட்டு குட் அதனால அவர் போயிட்டார்.
ம்.
போனதுக்கப்புறம் தான் இந்த மீட்டிங் பாலு சாரோட மீட்டிங் பண்ணேன். பண்ணப்போ அப்போ பாலு சார் கேட்டார், எப்படி ஒரு சின்ன கேரக்டர் பண்ணுறேன்.
மீட்டிங், ஓகே.
சரி, அதுக்கப்புறம் மூடு பண்ணி ஸ்டார்ட் ஆச்சு.
ஆமா, how was it working with Shoba? Shoba வந்து இன்னொரு கேரக்டர், நம்ம தமிழ் சினிமாவை விட்டு அவங்க எப்பவோ போயிட்டாங்க. How was she?
Shoba வந்து she's a fantastic person, she's a instinctive actress.
ஆமா, ரொம்ப இயல்பா அழகா நடிப்பாங்க அந்த காலத்துல.
ரொம்ப நேச்சுரலாக, ரொம்ப அது அழட்டிக்கவே மாட்டாங்க.
ம்.
கேஷுவலாக வந்துடும் அந்த பொண்ணுக்கு. அது கடவுள் கொடுத்த கிஃப்ட் தான் அது.
ஓகே.
அது நம்ம வந்து முயற்சி பண்ணி இப்படி நடிக்கணும்னா நடிக்க முடியாது.
ம்.
அந்த பொண்ணுக்கு வந்து she had the talent.
Talent.
இந்த மூடு பண்ணி பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணோட அன்புள்ளத்தான ஒரு படம், Directed by Kalaivanan.
ம்.
Kalaivanan வந்து கண்ணதாசன் சாரோட ரெண்டாவது பையன்.
ஓகே.
கண்மணி சுப்புன்னு இருந்தார் மூத்த பையன்.
ம்.
சார் ரெண்டாவது பையன் வந்து கலைவாணன், அவர் இறந்துட்டார்.
ஓகே. ஓகே.
ஸோ அந்த இதில் வந்து Shoba தான் ஹீரோயின். அதில் வந்து நான் ஒரு டாக்டர் கேரக்டர்.
ஓகே.
அது பண்ணும்போது தான் அதே டைமில் வந்து மூடு பனி கேரக்டர் வந்து நாங்கள் எல்லாம் ஊட்டி போயிட்டோம். ஊட்டி போய்ட்டு ஒரு 1 மந்த் அங்கே ஊட்டிலேயே.
ஓகே. ம்.
எனக்கு ஒரு 5-6 நாளுக்கு ஒரு சின்ன ஷார்ட்டு, ஒரு 2-3 ஷார்ட் வரும். அது பண்ணிட்டு ஒரு மாதம் ஊட்டிலேயே இருந்தேன்.
ம். ஓகே.
ஷூட்டிங் பார்த்துக்கிட்டு அங்கே சுற்றிக்கிட்டு அங்கே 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 வாக்கிங். நானும் கல்கட்டா விஸ்வநாதன் ஒருத்தர் இருந்தார்.
அப்போ உங்க டேஸ்லயே நீங்க அவுட்டோர் போக ஆரம்பிச்சிட்டீங்க. பட் அதுக்கு முந்தின ஜெனரேஷன் வரைக்கும் ஸ்டுடியோஸ்குள்ளேயே தான் ஷூட்.
பாலு மகேந்திர சாரோட தான் ஆக்சுவலாக
ம்.
நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது அவுட்டோர்.
அவுட்டோர். ஓகே.
ஒன்று தோசைக்கால பள்ளி, அந்த மன்னூர் பாண்டவர்கள், ரெண்டாவது வந்து மூடு பனி.
ம். ஓகே.
இந்த ரெண்டு படத்துக்கு
பட் மத்தவங்களாம் அந்த டைம் ஸ்டுடியோஸ்குள்ள தானே மெஜாரிட்டி.
எல்லாருமே ஸ்டுடியோஸ் தான்.
ஸ்டுடியோஸா செட் போட்டு எடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம், செட்டு போட்டு எடுப்பாங்க.
ம்.
இந்த இயற்கையாக நேச்சுரலாக எடுக்கிறது வந்து இவங்க இந்த பாலு சார் வந்ததுக்கப்புறம் தான் ஆக்சுவலாக ஸ்டார்ட் ஆச்சு.
நேச்சுராலிட்டி அந்த இது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஆக்சுவலி பியூட்டிஃபுல்லாக நல்லா போய்கிட்டு இருந்தது.
ம்.
ஸோ அந்த மூடு பண்ணி இப்போ பண்ணி முடித்தோம். முடியும் போது இது Shoba வந்து Shoba சூசைட் பண்ணுறது, அது அப்புறம் போலீஸ்காரங்க வந்து
யா. How did you feel? ஏன்னா நீங்க பழக்கப்பட்ட ஒரு character.
I shocked.
ம்.
Balu sir வந்து அவர் கண்ட்ரோல் பண்ண முடியல. சார் நீங்கள் இங்கே எங்கள் வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துடுறேன், எடுத்து வந்து ஒரு மணி நேரம் நான் போகிறேன்ப்பா, நீங்கள் போகிறேன், ஒரு டக்குன்னு எழுந்திரிச்சு போயிடுவார்.
ம். ம். பட் உங்களுக்கு ஆக்சுவலா சொல்ல போனா நீங்கள் கேட்டவை வந்து உங்களுக்கு ரொம்ப ரீச் ஆன கேரக்டர்.
நீங்கள் கேட்ட எப்படி வந்ததுன்னா, சில்க் ஸ்மிதாவை வந்து எல்லாரும் கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம். ஓகே.
யார் இந்த இந்த மூன்றாம் பிறை படத்தை முடிஞ்சதுக்கப்புறம் ஏடா போய எப்போ பாலு மகேந்திரா பாலு மகேந்திரா சொல்லிட்டு இருப்பேன்மா நீ, அவருக்கு என்ன ஒரு ஒரு கிளாசிக்கான படம் இது மாதிரி படம் தான் எடுக்க முடியும், அவர் மாஸ் படம் அவரால் எடுக்க முடியாது, அவருக்கு ஹேண்டில் பண்ணவே தெரியாது.
ஓ. ஓகே.
அப்போது அவர் சும்மா இருக்காம வந்து பாலு சார் கிட்ட சொன்னாங்க, சார் உங்களால் மாஸ் படமே எடுக்க முடியாதான் சார், நீங்கள் கிளாஸ் டைரக்டரா சார், உங்களால் இந்த பாட்டுங்க இதெல்லாம் வச்சு படம் எடுங்க.
ம். ம்.
யார் சொன்னாங்க?
ம். ம்.
எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க சார், என்ன கிண்டல் பண்ணுறாங்க சார்,
ம். ம்.
குரு வேஸ்ட்டு, அவர் வந்து கிளாசிக்காக படம் தான் எடுப்பாங்க தவிர இந்த மாஸ் படங்கள் எடுக்க முடியாது.
ம்.
சரி ஒன்று எடுத்துகிட்டா போச்சு,
ஆ.
எடுங்க சார் எடுங்க சார்னு.
<laughs>
அப்போது தியாகராஜனையும் சில்க் ஸ்மிதாவும் என்னையும் அப்போ தான் அர்ச்சனா இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க.
Yes yes.
That was the first movie with Archana.
Yeah.
படம் ரிலீஸ் ஆனது பாலு மகேந்திர சார் ஒரு கெரியர்லேயே நீண்ட மூணு திங் நீங்கள் கேட்டது பிக்கஸ்ட் ஹிட், not even மூன்றாம் பிறை.
ம். ஓ, மூன்றாம் பிறையை விட this was a hit. நீங்கள் கேட்கறது commercial.
Commercially அது Commercial film.
Okay. Okay.
மூன்றாம் பிறைக்கு got extraordinary name அது.
ம்.
பட் கமர்ஷியல் ஃபிலிமில் வந்து எல்லா ஊரில் ரிலீஸ் ஆன எல்லா தியேட்டர்லையுமே 100 டேஸ் கட் பண்ணோடனே நிரீக்ஷணம்.
ம்.
மலையாளத்தில் வந்து மம்முட்டியும் சோபனா பண்ணாங்க, தமிழில் வந்து நானும் அர்ச்சனாவும் பண்ணோம்.
ம். ஓகே.
மலையாளத்தில் வந்து யாத்ரா, ரெண்டு பேரும் ரெண்டு படத்துமே சைமல்டேனியஸாக பண்ணாங்க.
யாத்ரா. ஓகே. ம்.
Nireekshanam was a tremendous hit.
So உங்களுக்கு அந்த பேரும் கிளிக் ஆயிடுச்சு அந்த படத்து மூலமா.
ஆமாம் ஆமாம்,
நீங்க அர்ச்சனா. ஆ.
Nireekshana was massive hit.
ம்.
என்னோட கெரியர்லேயே அது வர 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 அது டிவியில் வந்து, அப்போ டிவியெல்லாம் கிடையாது இல்லையா?
ம். ம்.
எல்லாரும், ஆமாம், எல்லாரும் பார்த்துட்டு என்ன பானுச்சந்திரா அது என்ன அப்படி அவங்க என்ன என்ன நடிப்பு, tremendous name I got.
தூர்தர்ஷன் இருக்கும் அந்த டைம்ஸ். Yeah.
And after that they started telecasting that on TV.
Okay.
அதுக்கப்புறம் இப்போ எல்லா ஆந்திராவில் யாரு கேட்டாலும் நிரீக்ஷனா பானுச்சந்திரன்.
அண்ட் இன்னொரு படம் கூட ரிமெம்பர் ஆஃப் யுவர்ஸ், நீங்க மாதவி காம்பினேஷன்ல ஒரு படம்.
அது வந்து நீதி தேவன் மயக்கம்.
ஆ.
அது வந்து actually it's English film called Lipstick.
ம்.
அந்த ரைட்ஸ் வாங்கி பிஆர் சோப்ரா சார் வந்து இன்சாப் கா தராசுன்னு பத்மினி கோலாபுரே அண்ட் யாரு ஜீனத் அமன் வச்சு அந்த படம் எடுத்தாங்க.
ம். ஓகே.
பெரிய மேசிவ் ஹிட்.
ம்.
அப்புறம் அது வந்து இவங்க ரைட்ஸ் வாங்கி தமிழ்லையும் தெலுங்குலையும் எடுத்தாங்க பாபு சார் டைரக்ஷனில்.
ஓகே. ஓகே.
அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஆந்திராவில் எல்லாம் அந்த ப்ரிவியூக்கு போயிட்டு படம் முடிஞ்ச உடனே பொண்ணுங்கள்லாம் என்ன பார்த்துட்டு சச்சினோட தொங்க சச்சினோட எல்லாம் திட்டிகிட்டே போகிறாங்க.
<laughs> அதான் உங்களுக்கு எல்லாத்துலயுமே உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் ஷேட் கேரக்டர் இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
அதுவும் லேடிஸ் விஷயத்துல அப்படித்தான் இருக்கும்.
அப்புறம் டைரக்டர் அப்படியே கையை பிடிச்சி, பா மனு சூப்பர் ஹிட்டியா நீ என்ன சார் எல்லாம் திட்டுறாங்க சார், அதான் ஓணும் உனக்கு, நீ அவன் கேரக்டர் அவ்வளோ நல்லா பண்ண அதனால தான் அப்படி.
ஆ. அதான் கரெக்ட். எந்த ஹீரோயினோட நடிக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டு மிஸ் ஆயிருக்கு அந்த மாதிரி ஒரு ஆஃபர்?
எனக்கு வந்து most of my heroes very good friends of mine.
Okay.
So இந்த பொண்ணோட தான் நடிக்கணும், இந்த பொண்ணோட தான் நடிக்கணும் ஒரு இது இல்லை.
இல்ல, ஏதோ ஒரு ஒண்ணு இருக்கும், இவங்க மாதிரி ஒரு artist, let it even be Bollywood artist, யாராவது ஒரு ஹீரோயினோட I should பேர்ன்ற மாதிரி.
யா, பேரன்றது கிடையாது. I was crazy of the Hema Malini.
Hema Malini அப்பா ஆல் டைம் ஃபேவரட் அவங்க.
ஆமாம் ஆமாம், பியூட்டிஃபுல் ஐஸ் அண்ட் this thing. அவங்கள பார்த்துட்டு ஆஹா என்ன அழகாக இருக்காங்க, that man is lucky fellow, அது அப்படி தான் இருந்துச்சு.
ஓகே. Okay.
That was the only thing. And அப்புறம் another girl Mumtaz, first craze Mumtaz, next தான் ஹேமாலினி.
ம். மும்தாஜ். ஓகே.
மும்தாஸ் பார்த்தா
மும்தாஜ்னா அந்த பழைய மும்தாஜ் சொல்லு.
அந்த பழைய மும்தாஸ், இந்த ஜிஜி எந்த Mumtaz, she's also good friend of mine, dance, but Hindi Mumtaz beautiful.
இல்ல நிறைய பேர் இப்போ இருக்க மும்தாஜ். okay. okay.
அந்த பொண்ணு I used to dream about her. இந்த மாதிரி ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் கிடைச்சா லைஃப்பில் போதுமே அப்படியே ஹேட் that feeling.
Okay. நல்லா இருக்கும்.
மும்பையில் போய் நான் இப்போ ஹிந்தி மியூசிக் டேரக்டர் ஆனால் எனக்கு ரொம்ப ஆசை.
ஓ.
எங்கள் அப்பா வந்து நான் மியூசிக்கு பண்ண போகிறா பார்த்தேன். எங்கள் அப்பா என்ன அப்படியே பார்த்தேன், என்ன மியூசிக்கா முண்டோ நீ தான் மியூசிக் பண்ணது, சே.
ம்.
அவருக்கு தெரியாத இன்ஸ்ட்ருமெண்ட் ஒன்று வந்து கிட்டார்.
கிட்டார் மட்டும் தான். ம்.
ஆமாம், அது வெஸ்டர்ன் கார்ட்ஸ் எல்லாம் கற்றுக்கணும் இல்லையா?
ஆமா ஆமா.
ஸோ அதனால நான் கிட்டாரை கற்றுக்கிட்டு தன்ராஜ் மாஸ்டர் கிட்ட மயிலாப்பூரில், அங்கே தான் Ilaiyaraaja was 1 year my senior.
ஓகே.
Bombay பிளாக்னு ஒரு drug, I got used to that drug. அது கருப்பாக இருக்கும். அந்த ட்ரக் வந்து டுபாக்கில் மிக்ஸ் பண்ணிட்டு அது
நம்பவே முடியலங்க. நீங்க ஒரு ஹெல்த் ஃப்ரீக், நீங்க எப்படி ட்ரக்?
சொல்ல அது that time was.
ஆமாம்.
இப்ப பாருங்க, எல்லாமே ஒரு டாப் பொசிஷன்ல இருக்க நிறைய ஹீரோஸ் கன்சியூம் பண்ணி இன்னைக்கு losing their career.
Not only career.
Okay.
Chennai city was this thing, Golden Triangle in south.
ம்
அப்போ ஐஐடிக்கெல்லாம் போகும்போது இது கார் ஃபெண்டர் இருக்கும் இல்லையா, அந்த ஃபெண்டர் மேலே வந்து எங்களுக்கு 3 kilos of heroin எடுத்துன்னு வந்தாங்க.
ம்
அப்படியே ஃபெண்டரில் இருக்கிற ஹெராயின் எல்லாம் மூக்க வச்சு வைக்கிறோம்.
ம்.
எடுத்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் அப்படியே நீயும் அர்ச்சனா ரெண்டு பேரும் லவ்வர்ஸு. இந்த பொண்ணு வந்து பேங்க்ல வேலை செஞ்சுட்டு இருக்கா. அர்ச்சனாவும் நீயும் சேர்ந்து மெட்ராஸ் சிட்டியில் ஒரு வீடு கட்டுங்க. அப்புறம் சார் நான் அதான் கதை. I was supposed to get the best supporting actor for that film. But இப்போ இந்த காலத்தில் பாருங்க, எந்த கண்டமும் அவார்ட்ஸ் வாங்கிடலாம், இன்க்ளூடிங் இந்த நாட்டு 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 அந்த படத்துக்கு போய் அவார்டு.